இன்னைக்கு பர்த்டே.
யாரும் இல்லை, அப்பா அம்மாலாம் நீங்கள் தான். எல்லாரும் நீங்கள் ஆதரவாக இருந்து என் பேரனை நல்லா ஆசீர்வாதம் பண்ணணும். அவனுக்காக எல்லாம் நல்லா ஜெபம் பண்ணணும். நீங்கள் எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட நல்லா வேண்டிக்கின்னு என் பேரன் முன்னுக்கு வரணும். அவன் நல்லா படித்து
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நீ ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நான் எந்திரிக்கவே முடியல. நேற்று முந்தா நேற்று நான் நைட்டு அந்த சிட்ரசன் ஒரு மாத்திரை போட்டேன். அது இன்னும் அப்படியே கேராக இருக்குது, எனக்கு செட் ஆகல போல இருக்குது. அந்த அலர்ஜிக்கோசரம் போட்டேன், அப்படியே கேராக இருக்குது, எந்திரிக்க முடியல. கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது, மழை பெய்யாத மாதிரி அப்படியே டல்லாக இருக்குது. மார்கழி மாதம் இல்லையா, எந்திரிச்சா இன்னும் தூங்க தான் தோணும், நம்மளும் அப்படி தான் இருக்குது. ஓகே, வாங்க கீழே போகலாம். அப்புறம் நம்ம தூத்துக்குடி மக்கள் நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? மழை நின்று போச்சு, பட் தண்ணி குறையில, தண்ணி அதே லெவலில் தான் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் கூட வந்திருக்கு ஒரு ஒரு வீட்டில் சொல்லிக்கிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கோசரம் நானும் என் தம்பியும் நம்ம பிரதர் சிஸ்டரும் கண்டிப்பாக ப்ரே பண்ணுறோம். ஓகே, இதுவும் கடந்து போகும். லைஃப்பில் இதெல்லாம் ஒரு பார்ட்டு. எது எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். நடக்கிறத தடுக்க முடியாது, தடுக்கிறத நடத்தி வைக்க முடியாது. ரைட், ஓகே இல்லையா? ரைட், ஓகே, கவலைப்படாதீங்க. ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுக்கு அடுத்து ஒரு பெரிய சந்தோஷம் வரப்போகுதுன்னு அர்த்தம். தூத்துக்குடி மக்களே, உங்களை தான் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும் கூடிய விரைவில். அப்படியே நாளடைவில் கொண்டு மறந்து போகணும் இல்லையா? அதுதான் இயற்கை, அதுதான். சரி, ஓகே, கீழே போகலாம். இன்னும் சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். ஒரு சமயம் சீக்கிரம் எந்திரிப்பான், ஒரு சமயம் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டான். கீழே போகலாம் வாங்க. அம்மாடி முருகா, நான் போகிற ஷார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? குட்டி குட்டியாக தான் ஷார்ட்ஸ் போடுறேன். இப்போட கலர் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். நம்ம சிவாஜி கணேசன் சார் சாங்ஸ் நானும் என் தம்பியும் போட்டிருக்கோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். Thank you. கீழே போகலாம் வாங்க. இப்போ தான் பாலுக்கு போக போகிறேன். டெய்லி இந்த குரலை ஊற்றணும். ரோஷெல்லாம் எவ்வளோ பரவாயில்ல. லவ் பேர்டு கிட்ட போனால் லவ் பேர்டை ஒன்றும் பண்ணாது. புதுசாக ஒரு பூனை தான் லவ் பேர்டை தூக்கி போயிடுச்சு. என்னம்மா, இப்போ தான் பாலுக்கு போகிறேன். வெயிட். டீ இப்போ எந்திரிச்சியா? ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. சில சமயம் நினச்சா எங்களை பற்றி கோபம் வர்றதும் பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவன் இன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம், நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் ஆட்சியம்மா. என்ன சூரி, ரேடியோ ஆஃப் பண்ணு. பல் விளக்கணும், குளிப்பாட்டணும். நல்லா இருக்கா ரேடியோ? யார் கொடுத்தது?
காயத்ரி.
அவங்க உன்னை வந்து பார்க்குறேன் சொல்லிக்கிறாங்க. ஓகே, சரி, பாயெல்லாம் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். காலையிலேயே சிரிச்ச மூஞ்சியோடு இருப்பான். என்ன பாரு, பார்த்தீங்களா? கவலை இல்லாதவன். இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனிதன் யார்? யார்? ஆ?
நானு.
நீயா? ஸோ, மூணு வேளையும் சோறு கிடச்சிருது. குளிப்பாட்ட பாபு இருக்கான். சோறு தர்றது யார் இருக்காங்க? கோவம் வந்துடும் பாருங்க. நான் சாமி கும்பிட்டுக்கிறேன். சாமி, சாமி, நல்லா மழை வரணும் சாமி. <laughs> நல்லா மழை பெஞ்சா தானே பயிர் விளையும், பயிர் விளைஞ்சா தானே அரிசி கிடைக்கும், அரிசி கிடைச்சா தானே சாப்பிட முடியும். இல்லை, பயிர்னா என்னது? பயிர்னா என்னது? சரி, தண்ணி குடி, தண்ணி. காலையில் தண்ணி குடித்தா உடம்புக்கு
நல்லது.
ஆ, ரைட், ஓகே. குடி, குடி, குடி. யூரின் பேக் எங்கே காணோம்? யூரின் பேக் எங்கே காணோம்?
அட்ரா.
சரி, தண்ணி குடி, தண்ணி குடி. இருங்க, தண்ணி குடிச்சிட்டு வரட்டும் அவன்.
வணக்கம். வணக்கம். நாளைக்கு, நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி. பாப்பா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு. வணக்கம். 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 <laughs> வணக்கம்.
வேற எதனா பேசு. நான் டெய்லி நான் தானே பேசணும், நீ தான் பேசணும்.
இன்னைக்கு
இந்த தூத்துக்குடி மழை நின்னுச்சா?
தூத்துக்குடி, தூத்துக்குடி மழை நில.
நல்லா இருக்குங்களா உங்களுக்கு கேட்டியா?
நாளைக்கு.
பாவம் அவங்கெல்லாம் இங்கே பாரு, வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துச்சாம். ஃபேன் வரைக்கும் தண்ணி வந்துச்சு. பீரோ கீரோ எஃப்எம் கிஃப்எம் எல்லாம் போயிடுச்சு அந்த வீட்டு. பாவம் தானே. நம்ம வீட்டுக்கு வர சொல்லு எல்லாரையும்.
வாங்க வீடு.
நம்ம வீட்டு வாங்க, எல்லாம் சோறு போடுறோம்னு சொல்லு, சாப்பாடு போடுறோம் சொல்லு. கூப்பிடு.
சாப்பாடு போடு.
சூரி சாப்பாடு போடுவான், நானும் சாப்பாடு போடுறேன். வாங்க, தூத்துக்குடி மக்களை வர சொல்லு. பாவம். Right, okay. அவங்களுக்கு எங்களுடைய சோகத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், இன்னைக்கு டேட் தெரியுமா?
12, 12, 2023. வெள்ளி.
ஆ?
வெள்ளி தப்பு தப்பு காட்டு.
இன்னைக்கு வியாழன்.
அதாவது அந்த டேட்டெல்லாம் கிழிஞ்சிட்டு இருக்கு. அந்த டேட்டு கிழிக்கிறப்ப கரெக்டாக கிழிஞ்சிட்டு இருக்கு. அவனுக்கு அங்கே என்ன தெரியுதோ அதுதான் டேட்டு. இன்னும் அவனை பொறுத்த வரைக்கும் நீ வெள்ளிக்கிழமை இல்லை, நீ வியாழன் சொன்னாலும் நம்ப மாட்டான். சரி, அந்த மாதிரி கேலண்டர் இப்போ முடிய போகுது இல்லையா? அப்படி கிழிக்கிறப்ப ரெண்டு ரெண்டா கையில் வந்துடுது. இன்னைக்கு வியாழன்.
வியாழன்.
தெரியல அவனுக்கு. சரி, ஓகே. ஒரு பெரிய கேலண்டர் ஷீட் யாருன்னா இருந்தா சொல்லுங்க, நானே வந்து வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி பெருசாக இருக்கணும், சூரி படிக்கிற மாதிரி. நானும் நேரில் வந்து வாங்கிக்கிறேன், ஓகேவா? இந்த கடையில் இங்கே கிடைக்கல. குட்டி குட்டி அந்த ராணி கேலண்டர் அந்த மாதிரி தான் கிடைக்குது. இது ஒரு தடவை பாரிஸ் போகிறப்போ நம்ம பிரதர் ஒருத்தர் கொடுத்தாரு. ஆனால் சூரி கொடுங்கண்ணான்ட்டு போன வருஷம். அவர் இப்போ அங்கே இருக்காரா இல்லையா தெரியல, போய் பார்க்கலாம். சரி, ஓகே, நான் கடைக்கு போய் வந்துடுறேன். பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய் பாய்.
பாய் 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 பாய்.
குளிக்க போனால் வெயிட் பண்ண சொல்லுங்க.
கொல்லி வெயிட் வெயிட்.
கடை இன்றைக்கும் போகல, நேற்றும் போகல. நேற்று தான் வாங்கியிருக்கலாம் நம்ம. சரி, ஓகே. சாமி வணக்கம் சாமி. முனிமா கடை போடலையா? என்னப்பா நேற்றும் போடல, முந்தா நேற்றும் போடல, தான் பார்க்குறேன். சரி, ஓகே, வீட்டில் போய் பார்க்குறேன். இங்கே தான் இருக்குது முனிமா வீடு. நேற்று நைட்டு தான் வாட்ஸ்அப்பை பார்த்தேன் நான், நிறைய மெசேஜ் வரதால. பையன் இருக்கானா இல்லையா தெரில, ஸ்கூல் போயிட்டு இருக்கானா தெரில, போய் பார்க்கலாம். அம்மா, இதுதான் அவங்களோட வீடு. முனிமா, முனிமா, முனிமா வீடு தானே? எங்கே இருக்காங்க இப்போ அவங்க? எங்கே போயிருக்காங்க தெரியல, அது தெரியாது. முனிமா எங்கம்மா போயிருக்காங்க? இங்கே இருப்பாங்க முனிமா.
அதான் இந்த தெருவுல எல்லாம் திரும்பி இந்த பக்கம்.
தெரியல நம்மளுக்கு. சரி.
வாழை மரம் இருக்குது.
ஆம், ஓ.
வாழை மரம் பக்கத்து வீடு, பக்கத்து வீடு.
சரி, போய் பார்க்குறேன் நான். ஓகே. நீங்கள் இந்த முனிமா வீடு இப்போ எப்போ வீடு காலி பண்ணீங்க? எனக்கு சரி, கடை வேற இல்லை. பேரனுக்கு பர்த்டே.
2-3 நாள்.
ஆமாம் முனிமா, அதான் பார்த்தேன். ஓகே, நீ முனிமாவுடைய பேரனுக்கு இன்னைக்கு பர்த்டே. கண்டிப்பாக விஷ் பண்ண. ஆமாம் முனிமா, என்ன கடை கிடலாம் ஒன்றும் போடல?
என்னன்னா வந்து கொஞ்சம் கஷ்டகாலமா இருக்குது.
நிறைய பேர் உன்னை கேட்டு இவனுக்கு இங்க வா.
போடல. பர்த்டே.
இவனுக்கு இன்னைக்கு பர்த்டே.
அப்பா அம்மாலாம் நீங்க தான். எல்லாரும் நீங்க ஆதரவா இருந்து என் பேரனை நல்லா ஆசீர்வாதம் பண்ணணும். அவனுக்காக எல்லாம் நல்லா ஜெபம் பண்ணணும். நீங்க எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட நல்லா வேண்டிக்கின்னு என் பேரன் முன்னுக்கு வரணும். அவன் நல்லா படிச்சு மேலுக்கு மேலுக்கு வரத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அதுதான் நேராக தேடினேன் அந்த வீட்டுக்கு. பட் அந்த வீடு காலி பண்ணி இங்கே தேடின்னு வந்தேன். ஒரு அம்மா சொன்னாங்க, many more happy returns of the day, God bless you, ஹாப்பியாக சந்தோஷமா இரு. ஓகே, இந்தா.
அண்ணா, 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 அந்த
இல்லை இல்லை, நான் ஆசைப்பட்டு தான். எதுனா அவன் ஜாலியாக அவனுக்கு பிடிச்சது வாங்கிப்பான். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்களும் அவனை கண்டிப்பாக விஷ் பண்ணுங்க. அம்மா அப்பா இல்லை அவனுக்கு, அவங்க பாட்டி தான் வளர்க்குறாங்க. ஓகேவா?
வந்து தாத்தா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ரெண்டு பேரும்.
கும்பிடு. ஆயாக்கு தாத்தாக்கு.
ஐயோ.
அவங்க தான் அப்பா அம்மாவுக்கு.
ஆமாம்.
எல்லாரும் சாக்லேட்.
கண்டிப்பாக நம்ம பிரதர் சிஸ்டர்ஸ் கண்டிப்பாக நம்ம பேரனை ஆசீர்வாதம் பண்ணுவோம், ஓகேங்களா?
அதான்.
ஏ, நல்லா படுறா.
நம்ம சூர்யாவை நல்லா பண்ண சொல்லு பேரனுக்கு.
இவன் அவ. ஆ. ஓகே. அப்புறம் வந்து இங்கே பாருங்க, இன்னைக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சு இப்போ தான் பார்த்தேன் நான். அந்த மெடல்லாம் இவன் வாங்கினதா?
ஆமாம், அதான்.
எத்தனாவது தம்பி படிக்கிறேன்?
சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லு, ஃபர்ஸ்ட்
எத்தனை படிக்கிறேன்?
பிரவீன், அங்க சொல்லு.
ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், அதில் சொல்லு, பா சொல்லு.
இங்கே பாரு, எத்தனை படிக்கிறேன்?
First standard.
என்ன செக்ஷன்?
B section.
B.
சரி, நல்லா படி. அவார்டெல்லாம் வாங்கினியா?
ஆ.
எங்க? இதை பாருங்க, கழுத்தில் பாருங்க. காமி, அதை எடுத்து காமி.
கழுத்தில் காட்டு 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 காட்டு.
காமி, எடுத்து காமி.
காட்டு, கையில் காட்டு.
இப்படி காமிக்கணும். ஆ, நல்லா இருக்கான்னு கேளு.
ஆ, அப்படி காட்டா, அப்படி காட்டா.
கேளு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கான்னு கேளு.
அதாவது இல்லாதவங்க தான் படிப்பு இருக்குன்னுவாங்க. பையன் நல்லா படிக்கிறான், நீங்களும் விஷ் பண்ணுங்க. Okay, thank you.